மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன நன்மை, என்ன நடக்கப் போகுது? மிருக சீரிசம் மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். பொதுவாக மிதுனம் அப்படின்னாலே புதன் பகவான் ஆட்சி பலம் இருக்கக்கூடிய ஒரு வீடு. நல்ல புத்திசாலிகளாக இருப்பீங்க. நல்ல அறிவு, மதிநுட்பம் என்பது இயல்பாகவே இந்த மிதுன ராசிக்கு இருக்கும். கம்யூனிகேஷன் சூப்பராக இருக்கும். தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் அழகாக இருக்கும். எதை எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி காரியத்தில் சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன நன்மை? சுக்கிரனுங்கிறது யாரு? இந்த மிதுனத்துக்கு ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன், விரயஸ்தானத்தின் அதிபதி, முதலீடு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உள்ள ஒரு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடியவர் தான் அந்த சுக்கிர பகவான். அப்போ அஞ்சாம் இடத்து அதிபதியான அந்த சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் இப்ப பதினோராம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போறார். அப்ப சுக்கிரன் வலிமை பெற போகிறார். அப்ப சுக்கிரன் வலிமை பெறும்போது நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அஞ்சுக்குரியவன் பூர்வ புண்ணியம், அஞ்சுங்கிறது யோகத்தை கொடுக்கக்கூடியவன். சுக்கிரன் இந்த மிதுனத்துக்கு யோகத்தை தரக்கூடியவன். அப்போ நல்ல யோகம் கிடைக்க போகிறது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது, குல தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தைகளினுடைய படிப்பு அற்புதமா பிரமாதமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குழந்தைகள் எந்த கோர்ஸ் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அந்த சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால குழந்தைகள் உங்களை வீட்டை விட்டு வெளியே தங்கி கொண்டு வெளியே போய் படிக்கக்கூடிய அந்த கொடுப்பினைங்கிறது சிறப்பு பெறுகிறது. அப்போ நிறைய இந்த மிதுனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் போய் ஹாஸ்டல் தங்குறது அல்லது தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளி டிஸ்ட்ரிக்டில் போய் படிப்பது, அதர் ஸ்டேட்டில் போய் படிப்பது அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அந்த கொடுப்பினை இயல்பாகவே இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். குழந்தைகள் அஞ்சுக்குரியவன் என்ன கொடுப்பார்? ஐந்துங்கிறது குழந்தைகள், குழந்தை பாக்கியத்துக்காக, அந்த குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக் கொண்டிருப்பவர்கள், இந்த காலகட்டம் குழந்தை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதன் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்க குடும்பத்தில் ஏற்படுத்த போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சியால அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்போ குழந்தைகள் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்க போகிறது. குழந்தைகள் அப்படின்னாலே நல்லா இருக்க போறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில அழகா அற்புதமா அமைய போகுது. அவங்களுடைய ஆசைகள் அத்தனையும் நீங்கள் நிறைவேற்றப் போகிறீர்கள். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா உண்டு, நிச்சயமா. ஒரு பிஜி கோர்ஸ் படிக்கிறதுக்கு, ஒரு ரிசர்ச் படிப்பதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது இந்த மிதுன ராசி அன்பர்கள். அப்போ அஞ்சாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், பதவியை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த அஞ்சாம் இடம் தான். அப்போ பதவி கிடைக்கப் போகிறது. பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே அல்லது இந்த ஒரு வருடங்களாகவே எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, எப்பதான் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். எந்த காலகட்டம்? இப்போ வரக்கூடிய இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. எது வரைக்கும் இருக்கு அப்படின்னா ஏழாவது மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்து வரைக்கும் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிர பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ சூரியன் அப்படிங்கிறது என்ன? உங்க ஜாதகப்படி மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சூரியன். அப்போ அந்த சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அரசாங்கத்துக்காக நீங்கள் எந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அது சக்சஸ் நடக்கும். அரசு காரியங்களில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு காரியங்களில் எது தடைபட்டு கொண்டிருக்கிறதோ இந்த காலகட்டத்தில் எடுத்து நீங்கள் நடத்தினீர்கள் என்றால் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அது எது வரைக்கும் இருக்கு? சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னா ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரை. அப்போ அந்த பத்து நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பத்து நாட்கள்ல அரசு காரியங்கள் வெற்றி. அரசு எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணத்தையும் நிறைய பேர்த்துக்கு தோற்றுவிக்கும். இந்த மிதுனராசி என்பவர்கள் நாம் எப்படியாவது ஒரு வகையில் அரசு எக்ஸாம் எழுதணும், அதுக்கான அப்ளை பண்ணணும், அதுக்கான முயற்சி எடுக்கணுங்கிற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய மிதுன ராசி என்பவர்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை எதையாவது தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற என்ன உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபதாம் தேதி வரை சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சந்திரன் என்பது இந்த மிதுனத்துக்கு இரண்டுக்குரியவன், தனம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும், பணம் சிறப்பு பெறும், பொருளாதார ஏற்றம் கிடைக்கும், லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ சுக்கிரன் என்பது சொகுசுக்கு உரிய ஒரு கிரகம். அதாவது உங்களுக்கு சொகுசாக சுகமாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த சுக்கிரன். ஒரு வீட்டுக்கு காரக கிரகம் அந்த சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வந்து அமைய போகிறார். அப்போ சுக்கிரன் வலுப்பெறுகுது அப்படின்னா வீடு வாங்கணுங்கிற எண்ணம் உருவாக்கும். நிறைய பேர்த்துக்கு வீடு வாங்கணுங்கிற எண்ணங்களை உருவாக்கியே தீரும். நிறைய பேர் இந்த மிதுனராசி என்பவர்கள் வீட்டை வாங்குவீங்க, இல்லை கட்டின வீட்டை வாங்குவீங்க, இல்லை வீடு கட்டுவதற்காக ஏற்பாடுகளை எடுப்பீர்கள், அதற்கான இடத்தை வாங்குறது, இது இந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகும். ஒரு சிலர் ஆல்ட்ரு பண்ணுவாங்க, கட்டின வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு, அல்லது ஏற்கனவே இருந்த வீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும், அழகுபடுத்துவது இருக்கும். சனி பார்க்கிறார், நான்காம் இடத்தை பார்க்கிறார். ஒருத்தர் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பழைய வீட்டை வாங்கி அதை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தையும் கொடுக்கும். ஸோ ஆக மொத்தம் வீடு வாங்கக்கூடிய யோகம் என்கிறது உண்டு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், ஏன்னா அதே சுக்கிரன் தான் வாகனத்துக்கு காரக கருத்தம். அப்போ வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பும், ஸோ வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அம்சமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். நல்ல உறவு, உங்க குடும்பத்தில் ஒரு உறவு கிடைக்கப் பெறுகிறது. குழந்தை பாக்கியத்தால் ஒரு உறவு உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். புதிய உறவுகளை அடையாளம் காணக்கூடிய ஒரு காதல்ல ஒரு ஒரு உணர்வுகள் கொடுக்கக்கூடிய காதலை கொடுக்கும். அஞ்சுக்குரியவன் வலுப்பெற்றாலே காதல் உண்டு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள காதல் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கம் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான ஒரு காலகட்டமாக, அதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் கூட இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கும்போது நிச்சயமா அன்பு காதல் நிச்சயமா மலரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ ஒரு புதிய உறவு அடையாளப்படுத்தப்படுகிறது. புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். தொழிலில் அல்லது வேலையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு புதிய நபர், ஒரு புதிய உறவு அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாகும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு உருவாக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பின் மூலமாக உங்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கும்போது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது.
நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் டிராவல் உண்டு வெளிநாட்டுக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, நகருதல், மூவ்மெண்ட், கடல் கடந்து செல்வது, ஸ்டேட் டு ஸ்டேட் மாறுவது, இடம் மாறுவது, மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. பனிரெண்டு என்பது முதலீடுகள் குறிக்கக்கூடிய தன்மை. பனிரெண்டு என்பது வலுப்பெறும் போது தூக்கம் வரும், நல்ல தூக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சுகத்தோடு தூங்கக்கூடிய அமைப்பு, கட்டில் சுகம் அப்படின்னு சொல்லுவோம் பன்னிரெண்டாம் இடம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள அந்நூனியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக நிச்சயமாக அமையும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சினால் மினுதல் மிதுன ராசி அன்பர்களுக்கு யோக காரகன் ஆன அந்த ஐந்துக்குரியவனுடைய வலிமையாக இருக்கும்போது குழந்தைகளால் நலன்கள், குழந்தைகளால் அனுகூலங்கள், தெய்வ சக்தியினுடைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அந்த கொடுப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பயிற்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கு? சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கா? அதாவது ரிஷபத்திலும் துலாமில் இருக்கா? அல்லது உச்ச பலத்தோட வலிமையா இருக்கா? மீனத்தில் இருக்கா? அல்லது நீச்சமாக இருக்கா? அல்லது நீச்ச பங்கமாக இருக்கா? வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா? இல்ல திக்பலத்துடன் வலிமையாக இருக்கா? அல்லது சுக்கிரன் சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா? அல்லது பாவ கிரகங்களினுடைய இணைவில் இருக்கா? அந்த சுக்கிர பகவான் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய தொடர்பு இருக்கா? இதையெல்லாம் பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். மேலும் தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதுவும் குறிப்பாக சுக்கிரனுடைய தசா, சுக்கிரனுடைய புத்தி நடக்குதா, அதனுடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, என்ன ஆதிபத்தியம் நடக்குது, இப்போ நடக்கின்ற தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், என்ன படிப்பு படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, என்ன கோர்ஸ் படித்து படிச்சா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு பக்கத்தில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.